வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் velayutham aswin பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google velayutham aswin. நமது சேனலை பார்க்க velayutham aswin அப்படின்னு கூகுளில் டைப் பண்ணுங்க. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். அதாவது நீங்கள் மொபைலை ஓப்பன் பண்ணாலும் சரி, அதில் இல்லை கம்ப்யூட்டரை பார்த்தாலும் சரி, velayutham aswin போட்டாலே வரும். அதில் போய் மொபைலில் மேலே போய் பார்த்தீங்கன்னா வீடியோஸு, பிளேலிஸ்ட்டு அந்த மாதிரி தலைப்புகள் வரும். அதில் போய் நீங்கள் கிளிக் பண்ணால் போதுங்க, நம்ம பிளேலிஸ்ட்டு வந்துடும். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு, தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம் அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். ஃபைனான்ஸ் கம்பெனி ஏதாவது சேலுக்கு வந்தால் வாங்க இருக்கிறோங்க. நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம், அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும் 8122414652, 8122414652. கடன் மீட்பு முகவர் தேர்வு மற்றும் பிற வங்கி தேர்வுகளுக்கான பொதுவான கேள்விகள் மற்றும் பதில்கள். டிஆர்ஏ எக்ஸாம் சொல்லுவாங்க, டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட்னா கடன் மீட்பு முகவர் ஆங்கிலத்தில். கேள்வி ஒரு, அதாவதுங்க நல்ல ஞாபகம் வச்சுங்க, டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட்டை பொறுத்த மட்டும் சிம்பிளாக ஒரு பதில் சொல்லிடுறேன். அதாவது வங்கியில் கடன் வாங்கி பணம் செலுத்த முடியாமல் இருப்பாங்களா, அந்த வாடிக்கையாளரை வந்து இழிவாக பேசக்கூடாது, அவரை வந்து கொஞ்சம் கௌரவமாக நடத்தணும். இதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க, நீங்கள் வர்ற ஆன்சர் கொஸ்டின் ஆன்சருக்கு ஈஸியாக பதில் சொல்லிடலாம். நான் இப்போ கேள்வி பதிலை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஒரு வங்கியாளர் வாடிக்கையாளரை பற்றிய தகவலை வெளியிடுவது கீழ்கண்ட எந்த சட்டங்களின்படி நியாயமானது? அதாவது பொதுவாக வந்து பேங்க் வந்து ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுடைய விவரங்களை, அந்த அக்கௌண்ட் பற்றிய விவரங்களை மற்றவங்களுக்கு யாருக்குமே சொல்லக்கூடாது. ஈவன் அவருடைய மனைவியாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, இல்லை அவர் நண்பராக இருந்தாலும் சரி, கொடுக்கக்கூடாதுங்கிறது வங்கியினுடைய சட்டம். ஆனால் விதிவிலக்காக சில சமயங்களில் அவங்க என்ன செய்ய கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுங்க, அவங்க கேட்டால் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கேட்குறாங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. புரியுதுங்களா? சரி, ரைட்டு. அப்போது எந்தெந்த சட்டத்துல எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது இந்தந்த அத்தாரிட்டி கேட்டால் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. ஒன்று, இந்திய வருமான வரி சட்டம் 1961. 2, இந்திய நிறுவனங்கள் சட்டம் 1956. அப்புறம் வங்கியாளர்கள் கணக்கு சாட்சி சட்டம் 1891. இந்த மூன்று சட்டங்கள் படி பேங்க்கில் வந்து இவங்க விவரம் கேட்டாங்கன்னா அக்கௌண்ட் ஹோல்டரை பற்றி விவரங்களை அவங்க கண்டிப்பாக சொல்லணும். பதில் வந்து மேலே உள்ள அனைத்தும். ஓகேவா? 2, கீழ்கண்டவற்றுள் நாமினேஷனுக்கான வசதி எதில் உள்ளது? அதாவதுங்க வேறு ஒன்றும் இல்லைங்க, இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு அக்கௌண்ட் இது பேங்க்கில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் ஓப்பன் பண்ணுறாரு, இல்லை ஒரு கணக்கு ஓப்பன் பண்ணுறாரு, ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணுற போது அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து அவர் சப்போஸ் அவர் இறந்து போயிட்டால் அந்த பணத்தை யார்கிட்ட கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் ஒரு பிரதிநிதி, அது ஒரு நாமினேஷன் ஃபெசிலிட்டி நீங்கள் வச்சீங்க. அதாவது நான் இறந்துட்டால் இந்த பணத்தை அவங்ககிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லணுங்க. இதுக்கு தாங்க நாமினேஷன் ஃபெசிலிட்டின்னு பேர். இது வந்து எந்தெந்த கணக்கில் எல்லாம் வரும் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒன்று சேஃப் டெபாசிட் லாக்கர், அதாவது வேறு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வீட்டில் இது பணம் வச்சா இல்லை தங்கம் நகை ஏதாவது வச்சா யாராவது திருடிட்டு போயிடுவாங்க, இல்லை பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிறக்காக நீங்கள் என்ன செய்வீங்க, பேங்க்கில் போய் லாக்கர் ஓப்பன் பண்ணி அதில் கொண்டு போய் வச்சுட்டு வருவீங்க. அதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி டெபாசிட் லாக்கர் ஓப்பன் பண்ணால் அதுக்கு நாமினேஷன் ஃபெசிலிட்டி உண்டா? அதாவது சப்போஸ் நான் இறந்து போயிட்டால் அந்த லாக்கரை திறந்து அதில் இருக்கிற பொருளை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு யாரையாவது நாமினேஷன் பண்ண முடியுமா? ரெண்டு, சேமிப்பு வங்கி கணக்கு, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்கள் பேரில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதுதான் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு. அதில் இந்த மாதிரி நாமினேஷன் ஃபெசிலிட்டி உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. மூணாவது இப்போ இது வந்து என்னென்னா, மேலே உள்ளதுலேயும் மேலே ஒன்று மற்றும் ரெண்டு, அதாவது மேலே உள்ளதுக்கும் உண்டு, ரெண்டாவதுக்கும் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. நாலு வந்து வீட்டுக்கடன். ஓகேவா? பதில் வந்து மேலே ஒன்று சேஃப் டெபாசிட் லாக்கருக்கும் உண்டு, சேமிப்பு கணக்கு வங்கிக்கும் உண்டு. சில காரணங்களால் வாடிக்கையாளர் கொடுத்த காசோலை பவுன்ஸ் ஆகி வாடிக்கையாளர் வெளியூரில் இருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அதாவது பேங்க் நீங்கள் போய் கேட்குறீங்க, அவர் ஒரு செக்கை கொடுக்குறாரு, ஆனால் நீங்கள் கொண்டு போய் செக்கை கொண்டு போய் பேங்க்கில் கொண்டு போய் போடும்போது தான் தெரியுது அதில் பணம் இல்லைன்னு திரும்பி வந்துடுது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் 4 ஆப்ஷன் கொடுக்காங்க, அதில் நீங்கள் என்ன செய்வீங்க? வாடிக்கையாளரின் வீட்டிற்கு நான் முன்னாலே சொல்லியிருக்கிறேன், அதாவது கஸ்டமரை எந்த விதத்திலையும் அவமானப்படுத்தக்கூடாது, அதுக்காக ஏற்படுத்தப்பட்ட கோர்ஸ் தான் இது. அப்போது இது நீங்களே முடிவு பண்ணீங்க. வாடிக்கையாளரின் வீட்டிற்கு சென்று அவரது குடும்ப உறுப்பினர்களை அச்சுறுத்துங்கள். ஏங்க நீங்கள் ஒழுங்காக நீங்கள் கொடுக்கணும், இல்லைன்னா நாங்கள் என்ன செய்வோம், செக் பவுன்ஸ் கேஸ் போட்டு உங்களை உங்கள் வீட்டுக்காரரை நாங்கள் என்ன செய்வோம், ஜெயிலில் தூக்கி வச்சுருவோம் அப்படின்னு நீங்கள் இந்த மாதிரிலாம் மிரட்டுவீங்களா? அவரது அண்டை வீட்டாருக்கு நிலுவைத் தொகையை செலுத்தாது குறித்து புகார் அளிக்கவும். பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கூப்பிட்டு இந்த பாருங்க இப்போ இது பேங்கில் பணம் இல்லாமலே செக்கு கொடுக்குறாருன்னு போய் அந்த மாதிரி சொல்லி அவமானப்படுத்துவீங்களா? 3, வாடிக்கையாளர் பார்வையிடும் இடத்திற்கு சென்று அவரை தொடர்பு கொள்ளுங்கள். அதாவது நார்மலாக அவர் இந்த நேரத்தில் இந்த இடத்துல இருப்பார் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது சார், அந்த இடத்துக்கு போய் அவரை அவமானப்படுத்துவீங்களா? 4, வாடிக்கையாளரின் பற்றாக்குறையை வங்கியில் தெரிவிக்கவும், அவர் ஊருக்கு திரும்பும்போது அவரை சென்று பார்க்கவும். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் டக்குன்னு பேங்க்கில் இன்ஃபார்ம் பண்ணி, சார் இந்த மாதிரி அவர் கொடுத்த செக்கு பவுன்ஸ் ஆகி போச்சு, நான் போய் கேட்டேன், அவர் இப்போ ஊரில் இல்லை, அவர் ஊர்லேருந்து வந்தவுடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு அவங்க வீட்டில் உள்ளவங்க சொல்லியிருக்காங்க, நான் ரெக்வஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன், ஸோ வந்த உடனே நம்ம இந்த செக்கை திருப்பி போட்டுக்கலாம், இல்லைன்னா நான் அவரை போய் நேரில் போய் பார்க்குறேன்னு சொல்லுவீங்களா? பதில் வந்து இந்த 4 தான். வாடிக்கையாளரின் பற்றாக்குறையை வங்கியில் தெரிவிக்கும், அவர் ஊருக்கு திரும்பும்போது அவரை சென்று பார்க்கவும். 4, ரெக்கரிங் டெபாசிட் எவ்வாறு வகைப்படுத்தப்படுறது? ரெக்கரிங் டெபாசிட் என்னென்னா மாதம் மாதம் குறிப்பிட்ட ஒரு தொகையை போடுறது. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து என்ன செய்வேன், ஒரு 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 வருஷத்துக்கு நான் இது டெபாசிட் ஃபிக்ஸட் டெபாசிட்னா நான் 5 லட்சம் 2 லட்சம் மொத்தமாக ஒரே அமௌண்ட்டில் கொண்டு போய் போட்டுறது, 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் கழித்து நான் எடுக்கிறேன்னு சொல்கிறது. தொடர் வைப்புனா என்னென்னா, இப்போ நான் நினச்சிவேன், சார் என்னால் அவ்வளோலாம் மொத்தமாக போட முடியாது, நான் மாதம் மாதம் 500 500 போடுறேன் சார், ஒரு வருஷத்துக்கு போடுறேன்னு சொல்லுவேன். அதான் கரெக்டாக 500 500 500 500 நான் கரெக்டாக நினச்சிடும் அந்த ஒரு வருஷத்துக்கு போடணும். அதுக்கு பேர் தான் ரெக்கரிங் டெபாசிட்டு. அதுக்கு வட்டி போட்டு நமக்கு அந்த பீரியட் முடிஞ்சோன்னே நம்ம கையில் கொடுத்துருவாங்க. அதுதான் ரெக்கரிங் டெபாசிட். அது வந்து சேமிப்பு கணக்கில் வருமா, நடப்பு கணக்கில் வருமா, கரண்ட் அக்கௌண்ட்டு, இல்லைன்னா டேர்ம் டெபாசிட் அந்த இதில் வருமா, கடன் கணக்கு லோன் அக்கௌண்ட்டில் வருமா அப்படின்னா கால வைப்பு கணக்கு டேர்ம் டெபாசிட். அதாவது ஒரு டேர்ம்னா ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அப்போது அது கால வைப்பு கணக்கு, 2 வருஷம் காலம்னா வருஷம், ஒரு வருட வைப்பு கணக்கு, 2 வருட வைப்பு கணக்கு அப்படி ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் செய்த அனைத்து உறுதிப்பாட்டிற்கு பிறகும் வாடிக்கையாளர் தனது நிலுவைத் தொகையை வங்கியில் செலுத்த மறுத்தால் அத்தகைய வாடிக்கையாளரை கையாள்வதற்கான சரியான வழி என்ன? அதாவது அவர் சரிங்க நான் இப்போ பணம் தந்துடுறேன், அது பண்ணிடுறேன் இது பண்ணிடுறேன் உங்களுக்கு ப்ராமிஸ்லாம் பண்ணிட்டார். ஆனால் அந்த பணத்தை அவர் என்ன செய்கிறாரு, சொன்ன மாதிரி கொடுக்கல. நீங்கள் ஜூன் 15க்குள்ளே நான் கொடுத்துருவேங்கிறாரு. ஆனால் ஜூன் 15 ஆச்சு, ஜூன் 25 ஆச்சு, ஜூன் 30 ஆச்சு, ஆனாலும் அவர் பணம் கொடுக்குற மாதிரி இல்லை. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அந்த வாடிக்கையாளரை கையாள்வதற்கான சரியான இது என்ன அப்படின்னா, இந்த சிக்கலை உங்கள் மேற்பார்வையாளர் மற்றும் வங்கியிடம் தெரிவிக்கவும். பேங்க்கில் நீங்கள் தெரிவிச்சிடலாம், சார் இந்த மாதிரி சொல்கிறாரு ஆனால் செய்ய மாட்டேங்கிறாருன்னு. வாடிக்கையாளரின் உறவினருடன் இந்த சிக்கலை பற்றி விவாதிக்கவும். முன்னாலேயும் சொன்ன மாதிரி அவரை அவமானப்படுத்தக்கூடாது, அதனால் உறவினருடன் நீங்கள் விவாதிக்கக்கூடாது. வாடிக்கையாளர் அலுவலக சக ஊழியர் இந்த சிக்கலை பற்றி விவாதிக்கவும். அதே தான், அவரை அவமானப்படுத்தக்கூடாது. அலுவலக சக இந்த சிக்கலை புறக்கணிங்க, கழுத விடாப்பா அப்படிங்கிற மாதிரி விடு. அப்படி இதுக்கு பதில் என்ன அப்படின்னா, இந்த சிக்கலை உங்கள் மேற்பார்வையாளர் மற்றும் வங்கியிடம் தெரிவிக்கவும். அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அவங்க என்ன நடவடிக்கை எடுக்க சொல்கிறாங்களோ அதுபடி நம்ம எடுக்கலாம். Velayutham Ashwin mobile 81 22 41 46 52, 81 22 41 46 52. இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும். இதனால் நான் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்தடையும். பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.